கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் 2023 அதிகமான நன்மைகளை செய்திருக்கிறார். எனக்கு கர்ப்பத்தின் கனியை எங்களுக்கு கொடுத்தார். கர்த்தருக்கு கோடான கோடி நன்றிகள். எங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டிருந்தோம். 14 வருடங்களும் கூட எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்திருந்தோம். எத்தனையோ பேர் நிந்தனைகள், எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ பயங்கள், எவ்வளவோ கோபங்கள், எவ்வளவோ சண்டைகள், எவ்வளவோ பிரிவினைகள், எவ்வளவோ கோழி மூட்டுகள் அப்படின்னு சொல்லி எத்தனையோ சொல்லிக்கொண்டே போகலாம். நிம்மதி என்றே இல்லை. ஆனாலும் கூட நாங்கள் 2 பேர் மட்டும் சந்தோஷமாக தான் இருந்தோம். கர்த்தருடைய கிருபையின் மூலமாக நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்தோம். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் கூட கர்த்தர் என்னோட கூட இருப்பார் என்ற ஒரு விசுவாசத்திலே நான் ஒவ்வொரு தினமும் இந்த வேதத்தை வாசிக்கிறவனாக இருந்தேன். இந்த உலகத்திலே நமக்கு எதுவுமே நமக்கு வேண்டியதா இல்லை, எதுவுமே நிரந்தரமானது அல்ல. எவ்வளவு கோடிகளை சம்பாதித்து வைத்தாலும் கூட அது ஒரு நாள் வீணாகத்தான் போகும். ஆனால் கர்த்தரை பற்றி கொண்டிருக்கிற நண்பர்கள் நாம் ஒவ்வொரு நபரும் கூட கர்த்தரை பற்றி கொண்டிருக்கிறவர்கள் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லப்படுகிறது. இந்த 14 வருடங்களிலே எந்த ஃபங்க்ஷன் போனாலும் கூட எங்களை முன்னாக வைக்க மாட்டார்கள். எந்த ஃபங்க்ஷன் போனாலும் கூட எங்களை பின்னுக்கு தள்ளி விடுவார்கள். ஒரு இடத்திலே கூட சந்தியா போய் நின்னால் கூட நீ உட்காருமா, நீ போவேணா, நீ உட்காரு அப்படின்னு சொல்லுகிறவர்கள் நம்முடைய இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிந்தனைகள், அத்தனைப்பட்ட அவமானங்கள், நல்ல காரியங்களுக்கு எதுக்குமே நாம் கலந்து கொள்ள முடியாது. எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் எவ்வளவோ பணத்தை நாங்கள் மருத்துவமனைக்கு எவ்வளவோ செலவழித்தோம். கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களுக்குள்ளாக எவ்வளவோ காசுகளை நாங்கள் செலவழித்தோம், கர்ப்பத்தின் கனி இல்லை என்று சொல்லி. ஆனாலும் கூட 14 வருடங்கள் கர்த்தர் நம்மோட கூட இருந்து, எங்களோட கூட இருந்து ஒரு சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். இப்பொழுதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு வருடத்திலே பிரிகிறவர்கள் அநேக பேர் இருக்கிறார்கள். ஏனென்றால் புரிதல் இல்லை. புரிதல் இல்லாத பொழுது ஒரு வாழ்க்கையிலே புரிதல் எப்பொழுது இல்லையோ அப்பொழுது பிரிவினை ஏற்படும். ஆனாலும் கூட கர்த்தர் நம்மோட கூட இருந்து, என்னோட கூட இருந்து, நான் ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசித்து ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறவனாய் இருப்பேன். ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் கூட வீணாக போக மாட்டேன். ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிப்பேன். எவ்வளவு அழுது புலம்பி எவ்வளவு வேதனைகளை அனுபவித்து எவ்வளவோ நம்பிக்கையோட தான் இருந்தேன். ஒவ்வொரு நாளிலே நானும் கூட என்னுடைய நம்பிக்கை இழப்பேன். ஒருவேளை எனக்கு ஏஜ் ஆகிவிட்டது, எனக்கு கர்ப்பத்தின் கனி கொடுப்பாரா இல்லையா என்ற ஒரு அவிசுவாசத்திலே கூட ஒரு சில தினங்களிலே நான் இருந்தேன். ஆனாலும் கூட வசனத்தோட பேசும் பொழுது ஒரு புது பேலன் எனக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கர்த்தர் கொடுப்பார். அநேக பேரிடத்திலே நான் சொல்லி இருக்கிறேன், கர்ப்பத்தின் கனி கண்டிப்பாக கொடுப்பார், நீங்கள் ஏன் வருத்தப்படுகிறீர்கள் என்று சொல்லி எத்தனையோ பேரிடத்திலே நான் சொல்லி இருக்கிறேன். எத்தனையோ பேர் என்னிடத்தில் கேட்டிருப்பார்கள், என்னையா இன்னும் கர்ப்பத்தின் கனி இல்லையா, இத்தனை வருடங்கள் 10 வருடங்கள் ஆகிறது, இன்னும் இல்லையா இல்லையா என்று சொன்னார்கள். ஆனாலும் கூட என்னுடைய நம்பிக்கை நான் இழக்காமல் கர்த்தர் மேலே பற்றுதலாய் இருந்து இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி இருக்கிறார். அதே போல இந்த வசனத்தை ஒவ்வொரு நாளும் வாசிக்கும் பொழுது என்னிடத்தில் ஒரு விதமான நம்பிக்கை, அதிகமாக வந்து இந்த உலகத்திலே யாரை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேலே பற்றுதலாய் இருப்பது நலம் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
நம்முடைய கர்த்தர் தான் உண்மையான தேவனாய் இருக்கிறார்.
ஆமென்.
அவர் ஜெபத்திற்கு பதில் தருகிற தேவனாய் இருக்கிறார்.
ஆமென்.
உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், துக்கங்கள் இருக்கலாம். இங்கே கேட்டுவிட்டு வீட்டிற்கு சென்ற பிறகு எல்லாவற்றையும் மறந்து போவோம். ஏனென்றால் மனித வாழ்க்கை இது இயல்பானது. நான் எவ்வளவுதான் உங்களுக்கு சொன்னாலும் கூட ஒரு சில வார்த்தைகள் நம்முடைய இருதயத்திற்கு கேட்கும், அதற்கு பிறகு மறந்து போவோம். ஆனால் இந்த வேதத்தை மட்டும் நாம் மறக்காமல் எப்பொழுது இருந்தாலும் நாம் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவோம். ஒவ்வொரு நாளும் நாம் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்பட வேண்டும் என்றால் கர்த்தரிடத்திலே நாம் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஹன்னாள் நம்பிக்கையாக இருந்தாள். அதே விதமாக என்னிடத்திலே கூட அநேக கஷ்டங்கள் வேதனைகள் வரும் பொழுது நானும் கூட ஒரு சில தினங்களிலே சோர்ந்து போயிருக்கிறேன். ஒரு சில பிரச்சனைகள் வரும் பொழுது சோர்ந்து போயிருக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் என்னோடு கூட இருந்தார். கர்த்தர் கண்டிப்பாக தருவேன் என்று சொல்லி இருக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் வாக்கு மாறாத தேவனாய் இருக்கிறார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே இந்த கர்ப்பத்தின் கனி மட்டுமல்ல, நமக்கு தேவையான வேலைகளையும் நம்முடைய குடும்பத்தை நடத்துவதற்கு போஷிப்பதற்கு என்ன உதவி கேட்டாலும் கர்த்தர் கண்டிப்பாக கொடுக்கிறவராய் இருக்கிறார். எங்களிடத்திலே எந்த ஒரு குறையும் இல்லை என்று சொல்லி மருத்துவர்கள் சொல்லியிருந்தார்கள். இந்த 14 வருடங்களிலே 2 பேருக்கும் நன்றாகத்தான் இருக்கிறது மருத்துவர்கள் என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் ஏன் குழந்தை பிறக்க முடியாது என்று சொல்லி எத்தனையோ மருத்துவர்கள் எத்தனையோ பேரை கன்சல்ட் பண்ணி இருக்கிறோம். ஆனாலும் கூட அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள், எங்களுக்கே புரியவில்லை என்று சொல்லி. ஏனென்றால் இது கர்த்தருடைய சித்தமாய் இருப்பதினாலே கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து 14 வருடங்களுக்கு பிறகு ஒரு கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் கொடுத்தார். அவன் அந்த ஆண் பிள்ளையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நாங்கள் எதுவுமே நினைக்கவில்லை, ஆண் பிள்ளையா இருந்தாலும் பெண் பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்லை என்று தான் நினைத்தோம். ஆனால் கர்த்தர் ஆண் பிள்ளையை கொடுத்ததற்கு கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். உடைய வாழ்க்கையில கூட எத்தனையோ கஷ்டங்கள் வரலாம், எத்தனையோ நிந்தனைகள் வரலாம், எத்தனையோ போராட்டங்கள் வரலாம். நாம் சோர்ந்து போவோம். நாம் அப்படியே தற்கொலை செய்வதற்கு போல நமக்கு அப்படி குத்துவார்கள். ஆனால் எதற்குமே பயப்படாதீர்கள். கர்த்தர் கண்டிப்பாக நமக்கு உதவி செய்வார். ஒரு வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் வாக்கு மாறாத தேவனாய் இருக்கிறார். உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வருதோ அவ்வளவு கர்த்தர் உங்களிடத்தில் இருக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். நம் கஷ்டம் எப்பொழுது படாமல் சுகமாய் இருப்போமோ எல்லாவற்றையும் களைத்து போடுவார். கர்த்தர் எல்லாவற்றையும் களைத்து போட்டு நமக்கு அந்த ஆனந்த களிப்பை நமக்கு தர வேண்டும் என்றால் ஒரு சில கஷ்டங்களை நாம் அனுபவித்து தான் ஆக வேண்டும். யோசேப்பு எத்தனையோ கஷ்டங்களை பட்டார். 13 வருடங்கள் அவர் கஷ்டப்பட்டு கொண்டு புலம்பிக் கொண்டு அண்ணன்கள் விட்டு போட்டார்கள், எத்தனையோ பாவங்கள் வந்தது, எத்தனையோ கஷ்டங்கள் வந்தது. ஆனாலும் கூட தன்னுடைய தகப்பனை எப்பொழுதும் விடாத தேவனாய் இருக்கிறார். அதனால் தான் யோசேப்பு எல்லாவற்றை பார்க்கிலும் உன்னதமானவர், நீதிமான் என்று சொல்லப்படுகிறது. ஒரு விபச்சாரம் செய்ய வேண்டும் என்று அந்த சூழ்நிலை வந்தாலும் கூட விபச்சாரம் செய்யாமல் தன்னுடைய சட்டையை கழட்டி போட்டு சென்றவர் யோசேப்பு. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நம்மிடத்திலே வேண்டும். எந்த ஒரு காரியமா இருந்தாலும் கூட, எந்தவித கஷ்டமா இருந்தாலும் கூட கர்த்தரிடத்திலே நாம் ஜெபிக்கும் பொழுது கண்டிப்பாக கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கை என்னிடத்திலே வந்தது. நானும் கூட ஒரு சில தினங்களிலே சோர்ந்து போகும் பொழுது என்னால் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. நான் என்ன செய்வது, எப்படி செய்வது, எனக்கு எதையுமே புரியவில்லையே கர்த்தாவே என்று கேட்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட பேசுவார். ஹன்னாளோட பேசின தேவன் நம்மோடு கூட பேசுவார். நம்முடைய சாட்சி கூட மிக பெரியதா இருக்க வேண்டும் என்றால் என்னை பார்க்கிறவர்கள் அனைவரும் சந்தோஷப்படுகிறார்கள். உன்னிடத்தில் கர்த்தர் இருக்கிறார், உன்னிடத்தில் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார், உன்னோட கூட உலாவிக் கொண்டிருக்கிறார். அதற்காகத்தான் 14 வருடங்கள் அல்ல, எத்தனை வருடங்கள் ஆயிருந்தாலும் கூட உனக்கு உதவி செய்கிற தேவன் உன்னோட கூட இருப்பதினாலே தான் கர்த்தர் உனக்கு துணை செய்திருக்கிறார், உனக்கு ஒரு கர்ப்பத்தின் கனியை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி சொல்லும் பொழுது எனக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது. கர்த்தர் மிகுந்த சந்தோஷப்படுவார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். இந்த 2024 வருடத்திலே கூட எனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். என்னை ஆசீர்வதிப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த 24ஆம் வருடத்திலே.